அவர் ஓட் சோரின்னு சொன்னதை நான் ஒத்துக்கிறேன். அவர் ஓட் சோரன் அப்படின்னு சொன்னதை ஹரியானால சொன்னார் இல்லையா, அவர் சொன்னது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா ரெண்டாயிரத்தி பத்து தேர்தல்ல ஒன்பது சமயத்துல ஹரியானால இவருடைய கூட இருந்த இவருடைய ஆட்கள், இவருடைய சுக்பீர் கட்டாரியா, அவரு கிட்டத்தட்ட அவருடைய உறவினர்கள் அறுபது பேர் சேர்ந்து பல போகஸ் ஓட்டுகளை போட்டாங்கன்னு சொல்லி அப்ப மத்தியில இவங்க தான் இருந்தாங்க ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவங்க தான். ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இவர் கூட்டணி அரசில் கூட அவரோட இவர் ஆட்சியில வராரு, சுக்பீர் கட்டாரியா ஆதரவு கொடுக்கிறார், ஜெயிக்கிறார், வராரு. அவர் பேர்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வழக்கு போட்டாங்க, போகஸ் ஓட்டு போட்டீங்கன்னு ஹரியானால. அப்போ மோடிஜி போட்டாரா, பாஜக போட்டுச்சா, அமித்ஷா போட்டாரா? இவர்கள் தான் மத்தியில் ஆட்சி, இவர் தான் அந்த மாநிலத்து ஹூடா இவங்க. அப்போ வந்து இவங்க வராங்க, மத்தியில இருந்தது இவங்க, தேர்தல் கமிஷன் அவர் பேர்ல வழக்கு போடுறாங்க, சரிங்களா? அப்போ இவர் ஹரியானால ஓட்சோருன்னு சொன்னது சுக்பீர் கட்டா இவங்க ஆளுங்கள அவரை தான் சொல்லியிருக்காரு, அவர் வேற யாரையும் சொல்ல, அவங்க ஆளுங்களையே அவர் குற்றம் சொல்லிக்கிறார். இவரே சொல்ல சொல்ல பாருங்க, அந்தந்த ஊர்ல இவர்கள் செய்த இவர்கள் செய்த தவறுகள் வெளியில வருது. திரு ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவின் அருமையான பிரச்சார பேச்சாளராக இன்று களத்தில் நிற்கிறார்.